மாணவ செல்வங்களை வஞ்சிக்கும் நீட் தேர்வை கண்டித்தும் தமிழ்நாட்டு மக்களை வஞ்சித்த இந்தியா ஒன்றிய பாஜகவின் ஒன்றிய அரசின் நிதிநிலை அறிக்கையும் கண்டித்தும் இன்று மாபெரும் ஆர்ப்பாட்டம் இங்கே நடைபெற்றது இங்கு மட்டுமல்ல தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நீட் தேர்வை கண்டித்தும் ஒன்றிய அரசின் தமிழ்நாட்டு மீது காட்டியுள்ள இந்த மாற்றாந்தாய் மன மனப்பான்மையை கண்டித்தும் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன இந்த கூட்டத்தில் நான் தெரிவித்தவாறு நம்முடைய தமிழ்நாட்டுடைய பங்களிப்பு ஜிடிபியில் உள்நாட்டு உற்பத்தியில் கிட்டத்தட்ட எட்டு புள்ளி எட்டு விழுக்காடு நாட்டுடைய மொத்த ஏற்றுமதியில் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுடைய பங்களிப்பு கிட்டத்தட்ட பத்து சதவீதம் மொத்த இந்திய ஜனத்தொகையில தமிழ்நாட்டுடைய ஜனத்தொகை ஆறு சதவீதம் ஆனால் நம்ம ஒன்றிய அரசுடைய வரி தொகுப்புல இருந்து தமிழ்நாடு தமிழ்நாட்டுக்கு கொடுக்கப்பட்ட நிதி கிட்டத்தட்ட நான்கு விழுக்காடு தான் அதாவது மொத்த நாட்டோட எக்ஸ்போர்ட்ஸ்ல வந்து நமக்கு பத்து சதவீதம் ஜிடிப்பில் கிட்டத்தட்ட எட்டு எட்டு புள்ளி எட்டு சதவீதம் கொடுக்குறோம் ஆனால் நமக்கு கொடுக்கப்பட்ட நிதியோ ஒதுக்கப்பட்ட நிதியோ மொத்த நிதியில் கிட்டத்தட்ட நான்கு சதவீதம் தான் இது வந்து இதை கண்டித்து இது மாத்திரம் கிடையாது தமிழ்நாட்டுக்குரிய சிறப்பான திட்டங்கள் இங்கே திருச்சி முதற்கொண்டு தமிழ்நாட்டில் உள்ள முக்கியமான திட்டங்கள் அந்த திட்டங்களை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் புறக்கணிக்கப்படுகின்றன முக்கியமான சில திட்டங்களுக்கு உரிய நிதியை ஒன்றிய அரசு வழங்கவில்லை என்பதை கண்டித்து புள்ளி விவரங்களோடு நான் அன்று நாடாளுமன்றத்தில் நான் பட்ஜெட் தொடரில் நான் உரையாற்றினேன் அதை மேற்கோள் அது குறிப்பிட்டு இங்கு நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் அதை குறிப்பிட்டிருந்தேன் குறிப்பாக நீங்க இங்கே திருச்சியில் பொறுத்த வரைக்கும் இங்கே மெட்ரோ ரயில் திட்டம் இதை வந்து ஏற்கனவே அவங்க எல்லாமே அனலைஸ் பண்ணி செஞ்சு இந்த திட்டத்தை ஓகே பண்ணியிருந்தாங்க திருச்சிக்கு உண்டான அந்த மெட்ரோ ரயில் திட்டத்தை பத்தி எந்த வித அறிவிப்பும் கிடையாது அதே போல மதுரை கோவை அது அங்கே இருக்கிற ரயில்வே மெட்ரோ திட்டத்துக்கும் எந்த அறிவிப்பும் கிடையாது சென்னையில் இருக்கிற மெட்ரோவின் செகண்ட் செகண்ட் ஃபேஸ் அதுக்கு வந்து கிட்டத்தட்ட அறுபத்தி மூணாயிரம் கோடியே திட்டம் நடந்துட்டு இருக்கு தமிழ்நாடு அரசு கடுமையான நிதி நெருக்கடி நெருக்கடியிலையும் கிட்டத்தட்ட இருபத்தி ஓராயிரம் கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க ஆனால் ஒன்றிய அரசு இதுவரைக்கும் ஒரு பைசா ஒதுக்கல அது மட்டும் இல்லாம உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் தெரியும் உங்களுக்கு போன போன வருஷம் சென்னையில் நடந்த அந்த அந்த வெள்ள பாதிப்பு தென் மாவட்டம் குறிப்பா தூத்துக்குடியில் நடந்த வெள்ள பாதிப்பு கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழாயிரத்தி ஏழு கோடி நம்ம தமிழக முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் கேட்டிருந்தாங்க ஆனா அதுக்கு ஒரு ஆனா வந்து ஒன்றிய அரசு ஒதுக்கியது கிட்டத்தட்ட வெறும் எழு இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடி தான் அதுவும் எப்படி சுப்ரீம் கோர்ட் உச்சநீதிமன்றத்தோட தலையிட்டு தலையீட்டு பிறகு தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு கோரிக்கை விடுச்சிருக்காங்க தயவு செய்து அதுக்கு ஏதாவது நீங்க பண்ணுங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் சொற்பமா ஒரு இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடி கொடுத்திருக்கிறாங்க ஆனால் அதே நேரத்தில் குஜராத் போன்ற மாநிலங்களுக்கு இதே போன்ற வெள்ள ஆப ஆபத்துகள் பேரிடர்கள் நடக்கும் போது ஆயிரக்கணக்கான கோடியை கொடுத்திருக்கிறாங்க அதெல்லாம் சொல்லியிருக்கோம் அதே மாதிரி நீங்க முக்கியமான இங்க தஞ்சாவூர்ல புதுக்கோட்டை கந்தவர கோட்டை வழியாக இங்க மதுரைக்கு போற அந்த புதிய ரயில் திட்டம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணுலயே அந்த திட்டத்தை ஓகே பண்ணிட்டாங்க பண்ணி அதுக்கு அந்த ரயில்வே உடைய அதிகார ஏடு பிங்க் புட்டிங் பிங்க் புக்குன்னு சொல்லுவாங்க அதுலேயும் ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் இருந்தது ஆனால் அந்த திட்டத்தை பத்தி போடலை கிட்டத்தட்ட ஒம்போதுக்கும் மேற்பட்ட ரயில் திட்டங்கள் புதிய ரயில் பாதையை திட்டங்கள் பொறுத்த வரைக்கும் பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி அதை சாங்ஷன் பண்ணியிருக்கிறாங்க ஆனால் இது வரைக்கும் அதை நிறைவேற்றலுங்கிறது எங்களுடைய இது பல்வேறு விஷயங்கள் நீங்க சென்னைக்கு சென்னைக்கு உங்களுக்கு சென்னைக்கு போகிறவங்களுக்கு தெரியும் கடுமையான போக்குவரத்து நெரிசல் அதை தவிர்க்கிறதுக்காண்டி தாம்பரத்துல இருந்து செங்கல்பட்டுக்கு வந்து அந்த எக்ஸ்பிரஸ் வே பாலம் அதையே வந்து நம்ம கோரிக்கை தமிழ்நாட்டுடைய அரசோடைய கோரிக்கை முதலமைச்சருடைய கோரிக்கை அதுக்கும் பொறுத்த வரைக்கும் அந்த பட்ஜெட்ல எந்த வித மென்ஷனும் கிடையாது இதனால பல்வேறு விஷயங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டிருக்கு அதே வேலையில் நீட்டை பொறுத்த வரைக்கும் நீட் வந்து தகுதியின் அடிப்படை கிடையாது நம்ம சொல்லிட்டு தமிழ்நாடு சொல்லிட்டு இருந்தது இன்னைக்கு இந்தியாவில் இருக்க பிற மாநிலங்களும் அதை சொல்றாங்க ஏன்னா நீட் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் இன்னைக்கு கொஸ்டின் பேப்பர் லீக்ஸாக இருக்கட்டும் அந்த கிரேஸ் பாக்ஸ் இதாக இருக்கட்டும் இன்னைக்கு பல்வேறு கிட்டத்தட்ட சிபிஐ முதக்கொண்டு பல்வேறு வழக்குகளை பதிவு பண்ணியிருக்காங்க பல பேர் மேல பதிவு பண்ணியிருக்காங்க இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் வந்து நீட்டு தகுதி நீட்டை பற்றி நீட்டுக்கு எதிரான ஒரு குரல் மாதிரி இன்னைக்கு மேற்கு வங்கத்தில் வங்காளத்தில் அந்த முதலமைச்சர் அந்த முதலமைச்சர் மம்தா பேனர்ஜியர்கள் அவங்க நீட்டு வேண்டான்னு சொல்லியிருக்காங்க பிற மாநிலங்களுடைய முதலமைச்சர் இந்த கோரிக்கை வச்சிருக்கிறாங்க அந்த நீட்டை எதிர் தேர்வை ரத் ரத்து செய்ய கோரியும் நிதிநிலை அறிக்கையை கண்டித்தும் நாங்கள் நாங்கள் இன்னைக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கிறோம் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்ட தலைவர்களுக்கும் மதிமுக ஆர்ப்பாட்டம் நடத்தி

ஆனா அவங்க நாடாளுமன்றத்துல அவங்க நீங்க பட்ஜெட் இதை விரிவா நீங்க எடுத்து பார்க்க அதனாலதான் எங்களை போன்ற அரசியல் இயக்கங்கள் இதை விரிவா நாங்க சொல்றோம் ஜன கிட்ட போய் சொல்றேன் எந்த மாதிரி பாஜக அரசு நம்மளை வந்து ஏமாத்து அப்படின்னு சொல்றோம் சோசியல் மீடியாலும் சரி பல்வேறு இடங்கள்ல பொறுத்த வரைக்கும் பாஜக தமிழ்நாட்டுக்கு புறக்கணிக்கல எல்லாமே ஒரு மாதிரி தான் நாங்க பண்றோம்னு சொல்லி சொல்றாங்க ஆனா உன்னே ஒன்னு சொல்றேன் நானு பத்திரிகையாளர் நல்ல ஒரு கேள்வியை கேட்டேங்க பாஜக கூட்டில் இருக்க முக்கியமான தலைவர் அன்பு சகோதரர் அன்புமணி ராம்தாஸ் அவர்கள் சில வாரங்களுக்கு முன்பு என்ன சொன்னார் அவரு நீங்க இருந்து ஒரு தொகுதியோட அதனால நீங்க எப்படி ஒன்றிய அரசு எந்த உதவி எதிர்பார்க்கறீங்க எதிர்பார்க்க முடியும் ஒருபோதும் அது நடக்காது அப்படின்னு அவர் சொல்லி இருந்தார் அதை குறிப்பிட்டு கூட நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் அது உங்க கூட்டணியின் முக்கியமான தலைவர் திரு சகோதரர் அன்புமணி ராமதாஸ் இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாரு இப்போ அது மாதிரிதான் நீங்க வந்து தமிழ்நாட்டு ஒரு சீட்டு கூட நீங்க ஜெயிக்க வைக்கல நாங்க வந்து மகாத்மா மகாத்மாவையும் பேரஞ்சு அண்ணாவையும் நாங்கள் பின்பற்றுறோங்க நாங்கள் பாபா சாஹேப் அம்பேத்கரோடைய போதனைகளை நாங்கள் பின்பற்றுறோம் வீர் சவார்கர் கோட்சையோடைய இதை நாங்கள் பின்பற்றுறது இல்லை மதவாத அரசியலை நாங்கள் தமிழ்நாட்டு மக்கள் நம்புறது இல்லை நீ பிரிவினை அரசியல் தமிழ்நாட்டு மக்கள் வரவேற்கிறது இல்லை அந்த காரணத்துக்காண்டி தான் தமிழ்நாட்டை இங்கே புறக்கணிக்கிறீங்களாங்கிறது சகோதரர் அன்புமணி ராமசாத் அதை சொன்னதை வச்சு நாங்கள் இன்னைக்கு கேட்டுறோம் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் கேட்டுறோம் அதாவது என்னன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் தமிழ் இருக்கு ஆங்கிலம் இருக்குது சரி வடநாட்டில் இருந்து சில பேர் வர்றாங்க நம்ம ஆங்கிலம் தமிழ் தெரியாதவங்களுக்கு சரி இந்தி இருக்குது சரி இருக்குது ஆனால் சமஸ்கிருதத்துக்கு என்ன அவசியம் மொத்தம் நம்மளுடைய நம்மளுடைய இந்தியா நாட்டிலேயே மொத்தம் சமஸ்கிருதம் தெரிஞ்ச பேர் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் பேர் இருப்பாங்க அந்த ஆயிரம் பேர் தான் இருப்பாங்க இது வந்து தேவையான தேவையில்லாத ஒரு சர்ச்சையை உருவாக்குறதுக்காண்டி தான் இப்போ நம்ம சமஸ்கிருதம் அதை வச்ச பிறகு தமிழ்நாட்டு அரசியல் தலைவர் நம்ம எல்லாம் வந்து அதை கண்டித்து பேசுகிறோம் உடனே அதை எடுத்து அதை டிரான்ஸ்லேட் பண்ணி சோஷியல் மீடியாவில் வட இந்தியாவில் அதை பரப்புகிறாங்க

இப்போ தமிழ்நாட்டையும் மூணா பிரிக்கணுங்கிறதுக்காண்டி அவரு பாஜக உடைய ஒரு நிர்வாகி சொல்லி இருக்கிறாரு இது அவங்களுடைய பிரிவணி அரசு அவர் மேல தப்பு கிடையாது அவர் சேர்ந்த கட்சி அப்படி நல்லா தான் இருந்தார் அண்ணா கேபி ராமலிங்கம் வந்து நல்ல ஒரு அரசியல்வாதி நான் மதிக்கின்ற அரசியல்வாதி எங்க தலைவர் வைக்கோட நல்ல நட்பு கொண்டவர் ஆனால் அவர் சேர்ந்த இடம் அப்படி பாஜக சேர்ந்தீங்கன்னா அவங்க மத அரசியல் செய்யறவங்க பிரிவினை அரசியல் செய்யறவங்க அவர் தான் பேசுவார் மிகவும் கண்டிக்கத்தக்க விஷயம் அது Taste the Daily.